Hi viewers. பாருங்க, இது வந்து காம்ப்ளெக்ஸ்குள்ள குழந்தைங்களுக்காக இப்போ நியூவாக அந்த மாதிரி கார்ஃபீல்டு மூவி அதை ப்ரொமோக்காக போட்டிருக்காங்க. அது வந்து கோலாலம்பூர். இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் சமையல் வீடியோ வந்து போடல. ஸோ என்னென்னாக்க, ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணாங்க. அதை வந்துட்டு நான் இங்கே உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். நாங்கள் பைக்லேயே வந்துட்டு ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அதை வந்து நான் வந்து போகிற வழியில் நான் உங்களுக்கு அதை ஷூட் பண்ணி அதை நான் அதில் வந்து இந்த வாரம் வீடியோவை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, கேஎல்லேருந்து கெந்திங் ஹைலேண்ட்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது. கேஎல்லேருந்து கெந்திங் ஹைலேண்ட் அதனோட டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 52 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். பைக்லேயே போகலான்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு போனாங்க. எனக்கு போகிற வழியில் போக போக எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே நம்ம வந்து கெந்திங் ஹைலேண்ட் போகிறோம் அப்படி சொல்லிட்டு. ஓகே, நான் அந்த இதை வந்துட்டு அந்த ட்ராவல் வந்து எப்படி இருந்துச்சு, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
இன்றைக்கி நாங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணி வந்துட்டுருக்கிறப்ப மத்தியானம் லஞ்சு சாப்பிட்லான்னு அண்ணாச்சி வாழை இலை சாப்பாடு இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடம் பேர் வந்து கொத்தோங் ஜெயா. ஸோ இந்த கொத்தோங் ஜெயாக்கிட்ட பார்த்திங்கன்னா நிறைய சைனீஸ் ஃபுட்டு, வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபுட்டெல்லாம் நிறைய இருக்கும். நார்மலாக வந்துட்டு அந்த ஹைலேண்ட்ஸ்க்கு மேலே போகிற, மலை மேலே போகிறதுக்கு முன்னாடியே இடையில சென்ட்ரலில் இருக்கும். ஸோ இந்த ஸ்பாட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்துட்டு வியூஸும் நல்லாயிருக்கும். வாங்க, நான் இப்போ வந்துட்டு இங்கே சாப்பிட போகலாம். ஸோ இங்கே எப்படி இருக்குன்னு நான் வந்து காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுருக்குறாங்க. சைவ, அதாவது வெஜிடபிள்ஸே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வெரைட்டி இருக்குது. பாருங்கள், வாழைக்காய் கூட்டு, புடலங்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் வந்துட்டு நம்ம ஊரில் வந்துட்டு ஆனியன் ரைத்தா பண்ணுவோம்ல, அது மாதிரி இங்கே வந்து வெள்ளரிக்காய் வெங்காயம்லாம் போட்டு தயிர் போட்டு பண்ணுவாங்க. ஸோ அது சொரக்காய் கூட்டு, சிக்கன் ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் வந்து முட்டை ஆம்லேட்டு, அப்புறம் முட்டை இங்கே வந்து சம்பல்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவாங்க. முட்டை சம்பல், செட்டிநாடு சிக்கன், மட்டன் வறுவல், குடல், ஆட்டுக்குடல், அது கிரேவி, அப்புறம் நிறைய வெரைட்டி வச்சுருக்குறாங்க. ஸோ வெஜ் பிரியாணி இன்றைக்கி வச்சுருக்காங்க, இன்றைக்கி ஸ்பெஷலாக. ஸோ நிறைய வெரைட்டி இருக்குது. வாங்க, இப்போ வந்து கடைக்கு வந்து ஒரு அண்ணன் வந்திருக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட நான் வந்து சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்க போகிறேன். ஈவினிங் வரையும் தான் இந்த கடை இருக்கும். சாப்பாடு இங்கே வேலை செய்கிறவங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப நல்லா கவனிக்கிறாங்க. ஸோ இது வந்து காரைக்குடி ஸ்டைலில், செட்டிநாடு ஸ்டைலில் சமையல் இருக்கும். ஸோ நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன். நான் வீடியோ எடுக்கலை. ஸோ நான் வந்து ஒரு அண்ணன் வந்தார். ஸோ அவரை வந்து நான் கேட்டிருக்கேன். ஸோ அவர் சொல்லுவார். ஸோ நான் சாப்பிட்டப்ப பார்த்திங்கன்னா மீன் குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் பொதுவாக வந்து வெளியில் வந்து மீன் குழம்புலாம் சாப்பிட மாட்டேன், ஒரு மாதிரி ஸ்மெல்லியாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு. பார்த்தா இங்கே மீன் குழம்பு நம்ம வீட்டில் வைக்கிற மாதிரியே இருந்துச்சு. ஸோ அதனால் நீங்களும் இப்போ வந்து கெந்திங் வர்றீங்க, வெளியில் இப்போ வர்றப்ப சாப்பாடு தான் முதல்ல நம்ம வந்து பார்ப்போம் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருனாலும் எல்லா சாப்பாடும் சாப்பிட முடியாது. உங்களுக்கு இந்தியன் சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து இந்த கொத்தோங் ஜெயாக்கிட்ட 2 கடை இருக்குது இந்தியன் இது. ஸோ அதில் வந்து இந்த கடை வந்து நல்லா நமக்கு காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலில் சாப்பாடு இருக்கும். ஸோ ப்ளஸ் மலேசியன் ஸ்டைலில் உள்ள அந்த சம்பல், அந்த முட்டை சம்பல், அந்த தௌ சம்பல்னு சொல்லுவாங்க, தஃபு சம்பல் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இங்கே உள்ள ஸ்டைல்லையும் அதுவும் அந்த ஐட்டமும் இருக்கும். ஸோ அங்கே நம்ம இந்த அண்ணனை வந்து இப்போ இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். ஹாய் அண்ணா,
ஹாய்,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு அண்ணாச்சி கடைக்கு சாப்பிட வந்திருக்கீங்க, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து வெஜ் பிரியாணி ஸ்பெஷல், அப்புறம் கருவாட்டு சம்பால் ஸ்பெஷல், அப்புறம் செட்டிநாடு ஸ்பெஷல், குடல் இருக்குது, அப்புறம் ரசம், காடை, புடலங்காய், பாவக்காய், அச்சரு எல்லாமே இருக்குது.
ஆ ம் ஆ ஆ ம்
நான் எப்பயும் இங்கே தான் வந்து சாப்பிடுவேன். இன்றைக்கி சாட்டர்டே மேமாங் வந்து எங்களுக்கு வந்து லீவாக இருக்கும். ஸோ நான் டெய்லி இங்கே தான் வருவேன். ஸோ சாட்டர்டேனாலும் இன்னும் ஸ்பெஷல் எங்களுக்கு. ஸோ வாங்க சாப்பிடுவோம்.
வாவ், அண்ணன் சிக்கன் ட்ரம் ஸ்டிக் வந்திருக்கு.
அதான் எனக்கு பிடிச்சமானது எடுத்து வந்து வச்சுருக்காங்க. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம்.
எப்படி இருக்குண்ணே?
ரொம்ப நல்லாயிருக்கு. காரைக்குடி ஸ்டைல் அப்படியே இங்கே வந்து இறக்கியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு.
அப்புறம் இன்னைக்கு கருவாட்டு கறி ஸ்பெஷலாக வச்சுருக்குறாங்க.
சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க.
ம் அது என்னென்ன?
இதுதான் காடை முட்டை சம்பல்.
காடை முட்டை சம்பல்.
ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த கருவாட்டு ஸ்டைலில் நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து கெந்திங் போகிற வழியில் கோத்தோஞ்சாயான ஒரு இடத்துல இருக்குது. நீங்கள் வந்து வேஸ்ட் தட்டி கூட பார்த்துக்கலாம்.
ப்ரைஸ்லாம் எப்படிண்ணே இருக்குங்க?
ப்ரைஸ்லாம் நார்மலுங்க. ப்ரைஸ்லாம் நல்லா எது எது கரெக்டாக இருக்குமோ எல்லாமே கரெக்டாக இருக்குங்க.
டேஸ்டெல்லாம்
டேஸ்ட்டுக்கே ப்ரைஸ் நம்ம காசு கொடுக்கலாங்க. காரைக்குடி ஸ்டைலு நல்லா இருக்குங்க. வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
தேங்க்யூண்ணே, thank you.
ம்.
அடுத்து மலை மேலே ட்ராவல் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம இங்கே சாப்பிட்டாச்சு. நம்ம வந்து மலை மேலே ஏறுறதுக்கு நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஓகே, பாருங்கள், வியூஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், நம்ம மேலே ரீச் ஆக போகிறோம். ஸோ அந்த இடத்துல பாருங்கள், கேபிள்லாம் பாருங்கள் எப்படி போகுதுன்னு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கெந்திங் ஹைலாண்ட்ஸ் வர்றதே வந்துட்டு நீங்கள் வந்து இந்த கேபிளில் வர்றது தான் ரொம்ப ஸ்பெஷல். இந்த கேபிளில் போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்காக இருக்கும். ஒரு 20 to 25 minutes கிட்ட அந்த ட்ராவல் இருக்கும். ஸோ இதுதான் இங்கே உள்ள ஹைலைட்டு. இது வந்து மிஸ் பண்ணவே கூடாது. நிறைய பேர் வந்து அப்படியே ஃபுல்லாகவே வந்து கார்லேயோ பஸ்லேயோ போயிடுவாங்க. ஸோ அது வந்து அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருக்காது.
இந்த கேபிளில் போகிறது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. கெந்திங் வந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஹாஃப் வேல அது வந்து ஸ்டாப்பிங் இருக்குது. ஸோ அங்கேருந்து நீங்கள் கேபிளில் ட்ராவல் பண்ணி போங்க. அங்கேயே வந்து ஒரு சைனீஸ் டெம்பிள் இருக்குது, அதுக்கும் ஒரு கேபிள் இருக்கும். ஸோ அந்த கேபிளும் நீங்கள் வந்து போயிட்டு அந்த சைனீஸ் டெம்பிள்லாம் பார்த்துட்டு திரும்ப மறுபடியும் கேபிள்லையே நீங்கள் வந்து மேலே வந்துடலாம், ஹைலேண்ட்ஸ்க்கு வந்துடலாம். ஸோ இது வந்து நீங்கள் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து இங்கே ரீச் பண்ணியாச்சு. ஸோ இதுதான் இங்கே வந்து கெந்திங் ரெசார்ட் வேர்ல்டு. ஸோ இது உள்ளே தான் இன்டோர் கேம்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. உள்ளே வந்து குழந்தைங்களுக்குலாம் நல்லா என்ஜாய் பண்ணி நல்லாயிருக்கும். ஸோ இன்டோர் கேம்ஸ் இருக்கும், அப்புறம் ஷாப்பிங் பிராண்டட் ஷாப்பெலாம் இருக்கும். ஸோ இது எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் அந்த கலர் கலராக தெரிகிற பில்டிங் வந்து ஹோட்டல், ஃபர்ஸ்ட் வேர்ல்டு ஹோட்டல்னு சொல்லிட்டு அதில் அவ்வளோ ரூம்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பிளேஸு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. ஸோ எனக்கும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா இருந்துச்சு. கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. The Garfield movie promo.
என்னதான் உடனே கூட்டம் வருது.
பாருங்க, இது வந்து காம்ப்ளெக்ஸ்குள்ள குழந்தைங்களுக்காக இப்போ நியூவாக அந்த மாதிரி கார்ஃபீல்டு மூவி அதை ப்ரொமோக்காக போட்டிருக்காங்க. குழந்தைங்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க.
ஐயோ.
பாருங்க, போட் மாதிரி. அது வந்து ரெஸ்டாரண்ட். மேலே வந்துட்டு ரெஸ்டாரண்ட். பாருங்க, டாப்புக்கு போய் கீழே இறங்க போகிறாங்க. மேலே ஏத்துறாங்க, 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 ஏத்துறாங்க. டாப்பு போயிட்டாங்க, கீழே வராங்க.
இது குழந்தைங்கள்லாம் இருந்தனால ரொம்ப ஹையில் போயிட்டு இறக்கலை, நார்மலாக வந்து இறக்கிட்டாங்க. க்ரௌடு, ஃபுல் க்ரௌடு இருக்குது.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
இங்கே பாருங்க, ரோலர் கோஸ்டர். இங்கே உள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி கேம்ஸ் நிறைய இருக்கும்.
இப்போ எல்லாம் இதெல்லாம் கிடையாது, டைரெக்டாக பேங்க் கார்டு கொடுத்து விளாண்டுட்டு.
பாருங்க, ரெண்டு பால் தான் கொடுப்பாங்க. அந்த பேஸ்கெட்டில் வந்து த்ரோ பண்ணணும். கரெக்டாக விழுந்துச்சுன்னா இந்த பெரிய டாய் கிடைக்கும்.
Okay. Slowly. Oh no, slowly.
ஐயா, ஒரு பால்ல வேஸ்ட் ஆயிடுச்சு.
Slowly, slowly. Just slowly, slowly, slowly. Center cannot. Slowly. Just down.
Uncle விளையாண்டாரு. ஃபுல்லாக குழந்தைங்க விளையாடுறதுக்கு தான். ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப லைட்டிங்கோட இருக்கும் இந்த இடம்.
இது வந்து வீடியோ ஷூட். இது மாதிரி அங்க நின்றோம்னா வீடியோ இது மாதிரி வீடியோ ஷூட்.
இங்கே பாருங்க, அது வந்து கோலாலம்பூர். நம்ம இங்கேருந்து பார்க்குறப்ப ஃபுல்லாக தெரியுது கோலாலம்பூர் ஃபுல்லாக. செம்ம வியூ, சூப்பராக இருக்குது வியூ இங்கேருந்து பார்க்குறப்ப. நாங்கள் இப்போ வந்துட்டு கெந்திங்லேருந்து கீழே நாங்கள் வந்து கோலாலம்பூர் கீழே இறங்குறோம். இப்போ நாங்கள் வந்து ரிட்டன் ஆகிறோம். ஏன்னா ரிட்டன் போகிறப்ப நல்லா காற்று எதிராக அடிக்கிறனால வீடியோ ஷூட் பண்ண முடியாது. ஸோ நான் வந்து இங்கேயே இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். பாருங்கள், இன்னைக்கு கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெயிலும் இல்லை, மழையெல்லாம் இல்லை, அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி கூலாக சூப்பராக இருந்தது இன்னைக்கு. ஸோ நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மோட்டார் பைக்கில் ரைட் பண்ணிட்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. ஸோ ஃபியூ ஹவர்ஸ் உள்ளே இருந்துட்டு இப்போ வந்து நாங்கள் ரிட்டன் கிளம்புறோம்.
ஸோ நீங்களும் மலேசியா வந்தீங்கன்னா கெந்திங் ஹைலாண்ட்ஸ் அதுதான் வந்துட்டு நாங்கள் வந்து இப்போ போகிறோம், வீட்டுக்கு கிளம்புறோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒரு சின்ன ஒரு ஷேரிங் தான். ஸோ ஏன்னா எனக்கே தெரியாது, இல்லைன்னா நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம கேலேருந்து கிளம்புறப்பே எடுத்துருக்கலாம். அது போக பைக்கில் வர்றப்ப கொஞ்சம் வீடியோ எடுக்க கஷ்டமாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் உடனே பார்க்க முடியும். நன்றி.